மனிதனை சுமந்து சென்ற அதிவேகமான ஸ்பேஸ் கிராஃப்ட் எதுவென்றால் அது கண்டிப்பாக அப்பல்லோ 10 தான். அதன் வேகம் ஒரு மணி நேரத்தில் சுமார் 39,897 கிலோமீட்டர் வேகம், செகண்டிற்கு 11.8 கிலோமீட்டர் தான். இந்த வேகத்தை வைத்துக்கொண்டு நம்மால் நம் அண்டை வீடான ஆல்பா சென்டாரிக்கு செல்வதென்பது ஆமை மீது ஏறிக்கொண்டு இந்த பேரண்டத்தை சுற்றிவிடலாம் என்பதற்கு சமமாகும் என்பது போல உள்ளது. பூமியிலிருந்து ஆல்பா சென்டாரி ஸ்டார் சிஸ்டம் கிட்டத்தட்ட 38.7 லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரம். இந்த தூரத்திற்கு செகண்டிற்கு 11.8 கிலோமீட்டர் வேகத்தில் செல்வது என்பது நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒன்றுதான். எப்படியோ ஒரு வழியாக நாம் அங்கு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை அனுப்பிவிட்டால் நாம் அங்கு ஒரு வேற்று உலகத்தை பார்க்கலாம். அந்த வேற்று உலகம்தான் Proxima b. Alpha Centauri star system என்பது 3 நட்சத்திரங்கள் உள்ள ஒரு விண்மீன் மண்டலம். இதில் ஆல்பா சென்டாரி ஏ மற்றும் பி இந்த இரண்டு நட்சத்திரமும் ஒன்றை ஒன்று சுற்றி கொள்கிறது. இந்த இரண்டு நட்சத்திரத்தையும் பிராக்சிமா சென்டாரி என்ற மற்றொரு நட்சத்திரம் மிக தொலைவில் சுற்றி வருகிறது. அந்த பிராக்சிமா சென்டாரி நட்சத்திரத்தை தான் பிராக்சிமா பி என்ற ஒரு கிரகமும் சுற்றி வருகிறது என்று கண்டுபிடித்தார்கள். இப்போது நாம் அந்த கிரகத்திற்கு தான் செல்ல போகிறோம். ஒரு பிரம்மாண்டமான ஸ்பேஸ் கிராஃப்டில் பல ஆயிரம் டன் எரிபொருளோடு அங்கு அனுப்பலாம் என்று நினைக்கலாம். ஆனால் அது சாத்தியமற்ற ஒரு முயற்சி. ஏனென்றால் ஒரு பெரிய பொருள் விண்வெளியில் அதிக வேகத்தில் நகரும் போது அதன் எடை பல மடங்கு அதிகரிக்கும். அதாவது ஒரு பொருளின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த பொருளின் நிறை கூடிக்கொண்டே செல்லும். இப்படி நிறை கூடிக்கொண்டே சென்றால் அதன் வேகமானது முன்பை விட பல மடங்கு குறைந்துவிடும். இப்படி இருக்கும்பொழுது இந்த பயணம் சாத்தியமாகுமா என்றால் ஒருபோதும் ஆகாது. சரி, வேறு ஏதாவது வழி உண்டா என்றால் ஒரே ஒரு வழிதான் உள்ளது. நாம் ஒளியின் வேகத்தில், அதாவது செகண்டிற்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய ஒரு விண்கலம் உருவாக்க வேண்டும். அப்போதுதான் வாய்ப்பு உண்டு. ஆனால் ஒளியின் வேகத்தை ஒளியால் மட்டுமே செல்ல முடியுமே தவிர வேறு எதுவுமே ஒளி வேகத்தை எட்டவே முடியாது. சரி, வேறு ஏதாவது ஒரு வழி உண்டா என்றால் ஆம், உண்டு. ஒரே ஒரு வழிதான். ஒளி வேகத்தில் செல்லவில்லை என்றாலும் கூட ஒளியின் வேகத்தில் 20% வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் வேண்டும். அப்படி சாத்தியப்பட்டால் மட்டுமே அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வெறும் 20 வருடத்தில் பிராக்சிமா பியை நெருங்கிவிடும். மனிதனின் சிந்திக்கும் திறன் சில சமயம் நம்மை பிரமிக்க வைக்கும். ஆனால் இதோ நாம் பார்க்க போகும் மனிதனின் முயற்சி அப்படியே நம்மை ஆச்சரியப்படுத்திவிடும். அதாவது அதிநவீன லேசர் தொழில்நுட்பம் மற்றும் நானோ தொழில்நுட்பம், அதன் பின்பு மிக மிக சிறிய மின் சுற்றுகள் இணைந்து உருவாக்கப்பட்ட ஒரே ஒரு கிராம் நானோ கிராஃப்ட் தான் அந்த ஒளியின் வேகத்தில் 20% வேகம் போகக்கூடிய விண்கலம். இதை நாம் நுண்கலம் என்றும் சொல்லலாம். இந்த நானோ கிராஃப்டில் ஒரு அதிநவீன கேமராவும் உள்ளது. அப்படி மட்டும் இந்த நானோ கிராஃப்ட் அங்கு சென்று விட்டால் பிராக்சிமா பியின் அற்புதமான படங்களை பார்க்கலாம்.
இந்த நானோ கிராஃப்ட் எப்படி வேலை செய்யும் தெரியுமா? முதலில் மிக அதிநவீன சக்தி வாய்ந்த லேசர்கள் நம் பூமியின் தரைப்பரப்பில் இருந்து வெளியேற்றப்படும். இதோ இப்படித்தான். இந்த லேசர் வெளியேறுவதற்கு முன்பே சுமார் 100இலிருந்து 1000 கணக்கில் இந்த சிறிய நானோ கிராஃப்ட் ஒரு ஸ்பேஸ்ஷிப்பில் இருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒவ்வொன்றாக வெளியேற்றப்படும். அப்படி வெளியேறும் போது ஒவ்வொரு முறையும் சக்தி வாய்ந்த லேசர் பீம்கள் ஒரே இடத்தில் ஒன்று சேர்க்கப்படும். அதன் பின்பு அந்த பீம்கள் ஒன்று சேரும் இடத்தில்தான் இந்த சிறிய நானோ கிராஃப்ட் இருக்கும். அதிவேகத்தில் வெளியேறிய லேசர் பீம் அந்த நானோ கிராஃப்டை முட்டி அதிக வேகத்தில் தள்ளும். உடனே அந்த நானோ கிராஃப்ட் ஒளியின் வேகத்தில் சுமார் 20% வேகத்தை நெருங்கிவிடும். வெறும் 2 நிமிடத்தில் 6 லட்சம் கிலோமீட்டர் வேகத்திற்கு மிக வேகமாக அந்த லேசர் பீம்கள் முன்னோக்கி தள்ளும் அந்த சிறிய நானோ கிராஃப்டை. வெறும் ஒரே மணி நேரத்தில் ஏறக்குறைய 18 கோடி கிலோமீட்டர் தூரம் சென்றுவிடும் அந்த சிறிய நுண்கலம். இந்த வேகத்தில் சென்றால் வெறும் 20 வருடத்தில் ஆல்பா சென்டாரியை நெருங்கிவிடலாம். சரி, ஏன் 1000 நானோ கிராஃப்ட் அனுப்பப்படுகிறது என்று கேட்கலாம். பதில் இதோ. போகும் வழியில் ஏதாவது ஒரு சிறிய விண்கற்களோ அல்லது விண் குப்பைகளில் மோதிவிட்டால் அவை எளிமையாக அழிந்துவிடும். அதனால்தான் 1000 என்ற எண்ணிக்கையில் அனுப்பப்படுகிறது. இதில் ஏதாவது ஒன்று அங்கு செல்லாதா என்ற ஆசைதான். அப்படி ஒரு வழியாக இந்த நானோ கிராஃப்ட் மட்டும் அங்கு சென்று விட்டால் அங்கு அந்த கிரகத்தின், அதாவது பிராக்சிமா பி எப்படிப்பட்டது என்று தெரிந்துவிடும். அந்த நானோ கிராஃப்ட் அந்த கிரகத்தின் தன்மையை நம் பூமிக்கு தகவல்களாக அனுப்பினால் பூமிக்கு அந்த தகவல்கள் வந்து சேரவே சுமார் 4.3 வருடம் ஆகும். காரணம், நம் பூமியிலிருந்து பிராக்சிமா பி கிட்டத்தட்ட 4.3 ஒளியாண்டு தூரம் இல்லையா? அதனால்தான் இந்த திட்டம் செயல்படவே சுமார் 10 பில்லியன் டாலர்கள் தேவைப்படும் என்பது கூடுதலான தகவல். நன்றி. மீண்டும் ஒரு ஆச்சரியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.